அமிழ்தினும் இனிய தமிழ் வணக்கம் அன்பு உறவுகளே, நான் அளவை கலைக்கிறேன். மாதவி யார் என்ற பகுதியிலே இன்று நாங்கள் அந்த தொகுப்பின் ஆறாவது காணொளி பகுதிக்கு வந்திருக்கின்றோம். இதிலே மணிமேகலை பற்றிய செய்திகளை பார்க்க போகின்றோம். அத்தோடு மணிமேகலையின் தோழியான சுதமதி பற்றிய செய்திகளை பார்க்க போகின்றோம். அதனுடன் அக்ஷய பாத்திரத்தை மணிமேகலை எப்படி பெற்றுக்கொண்டாள், அந்த அக்ஷய பாத்திரம் முதலிலே யாருடைய கையில் இருந்தது, இது போன்ற செய்திகளை இன்றைய காணொளியில் உங்களுக்காக தர இருக்கின்றேன். வாருங்கள், இப்பொழுது காணொளிக்குள் போகலாம். மணிமேகலை காவியத்தை பற்றி நாங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றோம். அந்த காவியத்திலே மதுரை கூலவாணிகன் சீத்தலை சாத்தனார் அவர்கள் எவ்வாறு தனது மொழி புலமையாலும் அந்த காவியத்திற்கு மெருகூட்டும் வகையிலும் எழுதியிருக்கின்றார் என்ற விடயங்களை பார்த்து வருகின்றோம். அந்த வகையிலே இந்த மணிமேகலை காப்பியமானது 30 காதைகளை கொண்டிருக்கின்றது. அந்த காதைகள் 30ம் எவ்வாறு அமைகின்றன என்றால், ஆரம்பத்திலே ஒரு சில காதைகளை உங்களுக்கு நான் கூறுகின்றேன். முதலிலே விழாவரை காதை, அதன் பின்னர் ஊர் அலர் உரைத்த காதை, மலர்வனம் புக்க காதை, பழிக்கரை புக்க காதை, இவ்வாறு காதைகள் 30 இருக்கின்றன. இந்த மணிமேகலை காப்பியமானது ஆசிரியப்பாவிலே எழுதப்பட்டுள்ளது. பா வகைகளுள், செய்யுள் வகைகளுள் அந்த காலத்திலே பலவிதமான பாக்கள் இருக்கின்றன, செய்யுள்கள் இருக்கின்றன என்றெல்லாம் முன்னைய காணொளிகளில் கூறியிருந்தேன். அந்த வகையிலே மிகவும் வல்லவரான கூலவாணிகன் சீத்தலை சாத்தனார், இந்த மணிமேகலை நூலின் ஆசிரியர், ஆசிரியப்பா வகையிலே இதிலே இந்த காதைகளை எல்லாம் எழுதியுள்ளார். அது ஒரு தனிச்சிறப்பு. சரி, இப்பொழுது நாங்கள் அதில் உள்ள ஒரு பாடலை பார்ப்போம். ஆங்கு அதின் பெய்த ஆறுயிர் மருந்து வாங்குனர் கையகம் வருத்துதல் அல்லது தான் தொலைவில்லா தகைமையது ஆகும்.
இதன் அர்த்தம் என்னவென்றால், இது சொல்லப்பட்டது எதை பற்றிய செய்தி என்றால், இந்த பாடலிலே சொல்லப்பட்டிருக்கிறது அட்சய பாத்திரம், அதாவது அட்சய பாத்திரத்தை பற்றிய செய்தி. அது ஒரு ஆருயிர் மருந்தாகவும், அது நல்ல நோக்கம் கொண்டவர்கள், நல்ல எண்ணம் படைத்தவர்களுக்கு அளவில்லாத உணவை அளிக்கக்கூடியது என்றும் பொருள்படுகின்றது. அத்தோடு இன்னொரு செய்யுளிலும் அந்த அக்ஷய பாத்திரம் பற்றிய செய்தி வருகிறது. அறம் கரியாக அருள் சுரந்தூட்டும் சிறந்தோர்க்கு அல்லது செவ்வனம் சுரவாது என்றால், இந்த அக்ஷய பாத்திரத்திலிருந்து சிறந்தவர்களுக்கு மட்டுமே இது சுரக்கும், அதாவது உணவை தரும். தீயவர்களுக்கும் மனதிலே சுத்தமில்லாதவர்களுக்கும் இந்த பாத்திரத்திலிருந்து உணவு சுரக்காது என்றும் கூறப்படுகிறது. இது மணிமேகலை காப்பியத்திலே அந்த அக்ஷய பாத்திரத்தை பற்றி கூறப்படும் போது வருகின்ற செய்தி. சரி, இந்த அக்ஷய பாத்திரத்தை எவ்வாறு மணிமேகலை பெற்றுக்கொண்டாள்? சென்ற காணொளியிலே, சென்ற பகுதியிலே நாங்கள் பார்த்திருந்தோம், மணிமேகலா தெய்வம் மணிமேகலையை தீவிலே கொண்டு போய் விட்டு விடுகிறது. அந்த தீவிலே அவளுக்கு முன்பிறவி கதைகளையெல்லாம் உணர்த்துகிறது அந்த தெய்வம். அப்படி முன்பிறவி கதைகளையெல்லாம் உணர்ந்தவளாக, அந்த புத்த பீடிகையை தரிசித்தவளாக அந்த மணிமேகலையானவள் அந்த இடத்தை சுற்றி பார்க்கின்றாள். அப்படி சுற்றி பார்த்து கொண்டிருக்கும் பொழுது அவளுக்கு தீபதிலகை என்கின்ற ஒரு தெய்வம், அதுவும் ஒரு தெய்வம், தீபதிலகை என்ற தெய்வம் வந்து சொல்லுகின்றது என்னவென்று சொன்னால், அந்த தீவிலே உள்ள கோமுகி தடாகம், அதாவது கோமுகி பொய்கை, ஒரு நீர் நிரம்பிய இடம். அந்த பொய்கையிலே வைகாசி விசாகம் என்கின்ற அந்த சிறப்பான நாளிலே, அந்த பௌர்ணமி தினத்திலே அந்த அக்ஷய பாத்திரம் மிதந்து வரும். அந்த அக்ஷய பாத்திரம் யாருடைய கரங்களுக்கு சேர வேண்டுமோ அவர்களுடைய கரங்களுக்கு சேரும். அதனால் அந்த அக்ஷய பாத்திரம் மணிமேகலை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று உலக நியதி இருப்பதால் அதனை சென்று பெற்றுக்கொள்வாயாக என்று கூறுகிறது அந்த தீவதிலகை என்கின்ற அந்த காவல் தெய்வம். இந்த மணிமேகலைக்கு அந்த தீவிலே வைத்து மூன்று வரங்களும் கிடைக்கின்றன. அந்த மூன்று வரங்கள் எது என்று பார்த்தால், வேற்றுரு அடைவது, வேறு ஒரு உருவத்தை அடைவது, வான்வழி செல்வது, வான்வழி பயணித்து செல்வது, அடுத்தது பசியை போக்குவது, மற்றவருடைய பசியை போக்குவது. இது போன்ற மூன்று வரங்களையும் அந்த தெய்வம் முதலே அளித்திருந்தது மணிமேகலைக்கு. அப்படியாக வரங்களை பெற்றவள் அதன் பின்னர் இந்த தீவதிலகை காவல் தெய்வத்தின் தூண்டுதலின் பேரிலே வைகாசி விசாகத்தன்று அங்கே அந்த கோமுகி தடாகத்திலே சென்று அந்த அக்ஷய பாத்திரத்தை பெற்றுக்கொள்கின்றாள். அந்த அக்ஷய பாத்திரமும் மணிமேகலைக்கே உரித்தானது என்றபடியால் அதுவும் அவளது கரம் வந்து சேர்கின்றது. சரி, இந்த அக்ஷய பாத்திரம் மணிமேகலைக்கு வந்த செய்தியை நாங்கள் பார்த்து விட்டோம். மணிமேகலை பெற்றுக்கொண்ட செய்தியை பார்த்து விட்டோம். இந்த அக்ஷய பாத்திரம் முன்னர் யாரிடம் இருந்தது என்று பார்க்கும்போது ஆபுத்திரன் என்கின்றவன் தான் இந்த அக்ஷய பாத்திரத்தை வைத்திருந்தான். அந்த ஆபுத்திரன் என்பவனுக்கு இந்த அக்ஷய பாத்திரம் கிடைத்திருந்தது. அது இன்னொரு கிளைக்கதையாக செல்கிறது, அதை நான் சுருக்கமாக சொல்கின்றேன். அந்த அக்ஷய பாத்திரத்தை வைத்து அவன் ஏழை எளியவர்களுக்கும் உணவற்றவர்களுக்கும் உணவளித்து மகிழ்ந்து வந்த நேரத்திலே என்ன நடக்குன்னு சொன்னால், தேவர்கள் இந்திரன் முதலானோருக்கு இதில் பொறாமை ஏற்பட்டு அவர்கள் என்ன செய்கின்றார்கள் சொன்னால், மழை நன்றாக பொழிய வைத்து விளைச்சலை அதிகமாக்கி அந்த ஊரிலே அவர்களுக்கு எந்தவித குறையும், அதாவது அந்த மக்களுக்கு எந்தவித குறையும் இல்லாமல் யாருமே உணவுக்கு தட்டுப்பாட்டில் வருந்த முடியாமல் செய்துவிட்டார்கள். அதனால் ஒரு காலத்திலே உணவின்றி வாடியவர்கள் வந்து பெற்று சென்ற அந்த அக்ஷய பாத்திரம் இப்பொழுது வேலையற்று போய்விட்டது, தேவையற்று போய்விட்டது. அதனால் கோபமடைந்து எரிச்சலுற்ற ஆபுத்திரன் அந்த அக்ஷய பாத்திரத்தை கோமுகி தடாகத்திலே வீசி எறிந்துவிட்டு செல்கின்றான். அந்த கோமுகி தடாகத்தில் இருந்த அக்ஷய பாத்திரம்தான் இப்பொழுது மணிமேகலையின் கரங்களுக்கு வருகிறது. அதுவும் உலக நியதி விதிப்படி மணிமேகலை இப்பொழுது அக்ஷய பாத்திரத்தை கையில் எடுக்கின்றாள். மணிமேகலையின் கைகளிலே அக்ஷய பாத்திரம் வந்துவிட்டது. அவள் மீண்டும் தனது ஊருக்கு வான்வழியே வந்து சேர்கிறாள். வந்து சேர்ந்தவள் முதலிலே யாரிடமிருந்து அந்த அக்ஷய பாத்திரத்தில் பிச்சை எடுத்து அதனை இயக்குவது? இவ்வாறாக இப்பொழுது மணிமேகலையிடம் அக்ஷய பாத்திரம் வந்து சேர்ந்து விடுகிறது. அந்த அக்ஷய பாத்திரத்திலே முதல் பிச்சையை யார் இடுவது என்று சிந்தித்த போது ஆதிரை என்பவள் அதற்கு தகுதியானவள் என்று அறிந்து கொண்டு ஆதிரையிடம் முதலாவது பிச்சையை பெறுகின்றனர்.
அதன் பின்னர் அதிலிருந்து யாருக்கு முதலாவது உணவளிப்பது என்று பார்க்கும் பொழுது காய சண்டிகை என்கின்ற ஒருத்தியுடைய வரலாறு வருகிறது. அவள் தீரா பசியால், யானை தீ எனும் தீரா பசியால் வருந்தி கொண்டிருந்தாள். அவளுடைய பசியை எவ்வளவு உணவுகள் கொடுத்தாலும் தீர்க்க முடியாத நிலையிலே மணிமேகலையுடைய இந்த அக்ஷய பாத்திரத்திலிருந்து முதலாவது உணவை எடுத்து கொடுக்கும் பொழுது காயசண்டிகையுடைய பசி தீர்கிறது. அவளும் தன் ஊருக்கு சென்று விடுகிறார். சரி, இப்பொழுது மணிமேகலையின் தோழியான சுதமதி பற்றிய செய்திகளை பார்ப்போம். அந்த சுதமதி எவ்வாறு இந்த மணிமேகலையும் மாதவியும் தங்கியிருந்த அந்த பௌத்த மடத்தில் வந்தடைந்தாள் என்ற கதையை நாங்கள் சுருக்கமாக பார்ப்போம். என்னவென்றால், எந்த இடத்திலே சுதமதி தனது கதையை சொல்கின்றாள் என்றால், முன்னர் நாங்கள் பார்த்திருந்தோம், அந்த பூங்காவனத்திற்கு பூஞ்சோலைக்கு பூ பறிப்பதற்காக மாதவி மணிமேகலையை அனுப்பியிருந்தாள். அந்த நேரத்திலே மணிமேகலை தனியே செல்வதைக் கண்ட சுதமதி அவளும் மணிமேகலையுடன் சேர்ந்து செல்வதற்கு எத்தனிக்கின்றாள். அப்பொழுதுதான் அவள் சொல்கின்றாள், தனக்கு நேர்ந்த துன்பங்கள் மணிமேகலைக்கு நேரக்கூடாது என்பதனால் நானும் அவளுடன் செல்வேன் என்று கூறுகின்ற சுதமதி தனக்கு என்ன துன்பம் நேர்ந்தது என்ற கதையை சொல்கின்றாள். சண்பை என்கின்ற ஊரிலே சுதமதி கௌசிகன் எனும் பிராமணனுக்கு மகளாக பிறந்தவள். இருவரும் வசித்து வரும் பொழுது இந்த சுதமதி ஒரு பயமறியாதவள், எதற்கும் அஞ்சாதவள், தனியே எதற்கும் துணிந்து சென்று வருபவள். அவ்வாறு ஒரு நாள் அங்கு அமைந்திருக்கின்ற பூங்காவனத்திலே பூக்கள் பறிப்பதற்காக செல்கின்றாள். அந்த நேரத்திலே இந்திர விழா நடக்கிறது. அந்த இந்திர விழாவை காண்பதற்காக விஞ்சய நாட்டை சேர்ந்த மாருத வேகன் என்கின்ற விஞ்சயன் வருகின்றான். மிகவும் இளமையாகவும் அழகாகவும் இருக்கின்ற அவன் இந்த சுதமதியின் அழகை கண்டு அவளை அடைய விரும்புகின்றான். சுதமதியும் அவன்பால் காதல் கொள்கின்றாள். இருவரும் சேர்ந்து அந்த இடத்தில் இருந்து பல இடங்களுக்கு சென்று அந்த இந்திர விழா நடக்கின்ற கிட்டத்தட்ட 28 நாட்கள் வரை ஒன்றாக இருந்து உலக நியதிப்படி எல்லா இன்பங்களையும் அனுபவிக்கின்றார்கள். ஆனால் அந்த விஞ்சியன் என்பவன் தனது ஆசைகள் எல்லாம் தீர்ந்த பின்னர் இந்த சுதமதியை ஓரிடத்திலே விட்டுவிட்டு அவன் தன்னுடைய நாட்டுக்கு சென்று விடுகிறான். அப்படி சென்ற பின்னரே இவள் ஒரு பிராமணத்தி, அதாவது பிராமண வம்சத்தை சேர்ந்தவள் சுதமதி. விஞ்சிய நாட்டைச் சேர்ந்த மாருதவேகன் அவளுடைய குலத்திற்கு ஒப்பானவள் அல்ல. அதனால் இவ்வாறு சென்று வந்தது அந்த ஊர் மக்களுடைய காதுகளுக்கு எட்டி அவர்கள் எல்லோருமே வைவார்கள் என்றெல்லாம் எண்ணிக்கொண்டு அவளுடைய ஊருக்கு செல்லவில்லை. இதே நேரத்திலே கௌசிகன் தந்தை இவளை தேடிக்கொண்டு எல்லா இடமும் செல்கின்றார். கடைசியாக அவர் ஒருவாறு இந்த புகார் நகரத்துக்கு வந்து சேர்ந்த போது அங்கே புகார் நகரத்திலே தனியாக விடப்பட்டிருந்த இந்த சுதமதியை காண்கிறார். ஊர் என்ன சொன்னாலும் பரவாயில்லை, நான் உனக்கு உணவளிக்கிறேன் என்று சொல்லி அவர் பிச்சை எடுத்து சுதமதியை காப்பாற்றி வந்தார். இந்த காலகட்டத்திலே ஒரு நாள் ஒரு கன்று என்ற பசு அந்த கௌசிகனை குத்தி விடுகிறது. அவருடைய வயிற்றுப் பகுதியிலிருந்து குடல் வெளியே வருகின்றது. அந்த நேரத்திலே அவர்கள் இருவருமே எல்லோருடைய கதவுகளையும் தட்டி உதவி கேட்கின்றார்கள். சமணர்கள் தங்கியிருக்கின்ற அந்த தலத்திற்கும் சென்று அங்கும் உதவி கேட்கிறார். அவர்களும் இவர்களை விரட்டி விட்டு கதவை சாத்தி கொண்டார்கள். மிகவும் துன்பத்திலே இவர்கள் வாடியிருக்கும் பொழுது பௌத்த துறவி ஒருவர் அந்த வழியாலே வரும் பொழுது இவர்களுடைய நிலையை கண்டு இவர்கள் படும் வேதனையை அறிந்து அவர்களை தன்னுடைய மடத்திலே வந்து தங்குமாறு கேட்டு அந்த மடத்திலே தங்கியிருக்கின்றார். அதே மடத்தில் தான் மாதவியும் மணிமேகலையும் தங்கியிருக்கின்றார்கள். இந்த காட்சி, இந்த மாதவி மணிமேகலையை பூ பறிக்க செல்கின்ற அந்த காட்சி அமையும் பொழுது இந்த சுதமதி அந்த மடத்தில் இருந்தமையால் அவளும் சேர்ந்து செல்கின்றாள். தனக்கு ஏற்பட்ட இந்த அனுபவம் மணிமேகலைக்கு ஏற்படக்கூடாது என்கின்ற அந்த நல்ல நோக்கத்திலே அவளுடன் அந்த பூங்காவனத்திற்கு செல்கின்றாள். அவள் நினைத்தது போலவே அந்த உதயகுமாரனும் சோழ இளவரசன் மணிமேகலையை பின்தொடர்ந்து வந்து மணிமேகலை சுதமதியுடன் பழிக்கரையில் ஒளித்து கொண்டதும் அதன் பின்னர் அவன் தேடிவிட்டு சென்றதும் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. சரி, இப்பொழுது நாங்கள் மணிமேகலை கதையிலே அட்சய பாத்திரத்தை பெற்றுக்கொண்டவள் காயசண்டிகைக்கு உணவளித்தாள். அதன் பின்னர் என்ன செய்கிறாள் என்று சொன்னால், காயசண்டிகை அவளுடைய ஊருக்கு புறப்பட்டு சென்று விட்டாள். அவளுடைய பசி நோய் தீர்ந்து விட்டது. அதனாலே மணிமேகலை காயசண்டிகை போன்ற உருவத்திலே அவள் உணவு அட்சய பாத்திரத்தை மூலமாக அளித்து கொண்டிருக்கிறாள். இதை அறிந்து கொண்ட உதயகுமாரன் அவன் இந்த மணிமேகலை காயசண்டிகை உருவத்தில் இருப்பதை அறிந்து கொண்டு அவளை நாடி வருகின்றான். அந்த இடத்திலே அவன் இன்னொருவனால் கொல்லப்படுகின்றான். ஒரு இளவரசன் இறந்து விட்டான், அதற்கு காரணமாக மணிமேகலை இருந்திருக்கிறாள் என்று நினைத்து மணிமேகலையை சிறையில் அடைக்கின்றார்கள். அந்த சிறையிலே கூட மணிமேகலை தர்மங்களை போதிக்கின்றாள். அந்த உதயகுமாரன் கொல்லப்படுகிறான் என்று பார்க்கின்றோம். யாரால் கொல்லப்படுகிறான் என்று சொன்னால், மணிமேகலை காயசண்டிகை உருவத்திலேதான் அங்கு இருந்தாள். அந்த காயசண்டிகைக்கு ஒரு கணவன் இருந்தான், அவன்தான் காஞ்சனன். அந்த காஞ்சனன் காயசண்டிகையை தேடிக்கொண்டு வரும் பொழுது காயசண்டிகை உருவத்தில் இருந்த இந்த மணிமேகலையை உதயகுமரன் பின்தொடர்ந்து செல்வதை அறிந்து தனது மனைவியை ஒருவன் பின்தொடர்ந்து கவரப்பாக்கின்றான் என்று நினைத்து கோபம் கொண்டவனாக உதயகுமாரனை வாளால் வெட்டி கொலை செய்து விடுகிறான். இதன் பின்னர்தான் மணிமேகலை குற்றம் செய்திருக்கின்றாள் என்று அறிந்து அரசமாதேவி மணிமேகலைக்கு சொல்லனா துயரங்களை கொடுக்கின்றாள். சிறையில் அடைத்து அவளை வருத்தி எடுக்கின்றாள். ஆனால் ஒரு நேரத்திலே மணிமேகலைக்கு அவள் கொடுத்த எந்த துன்பங்களும் பாதிப்பை ஏற்படுத்தவில்லை என்று அறிந்தவளாக அரசமாதேவி உணர்கின்றாள், தனது தவற்றை உணர்கின்றாள். அந்த நேரத்திலே இந்த காஞ்சனன் என்பவன் அறிந்து கொள்கின்றான். எப்படி என்று சொன்னால், அவனது உண்மையான அந்த காயசண்டிகை அந்த ஊரை விட்டு புறப்பட்டு சென்றாள் என்று கூறியிருந்தேன் அல்லவா, அவள் விந்திய மலைக்கு மேலாலே தாழ்வாக பறந்து செல்லும் பொழுது அந்த விந்திய மலையை காக்கின்ற அந்த தேவதை பூதம் அவளை விழுங்கிக் கொண்டிருக்கின்றது. அவள் இறந்து விட்டாள் என்ற செய்தியையும் அறிந்து கொள்கிறான். இப்படியாக துன்பங்களை துயரங்களை அனுபவித்து சிறையில் இருந்த மணிமேகலை தனது அறப்போதனைகளை செய்யத் தொடங்குகிறாள். காமத்தின் கொடுமை, கொலையின் கொடுமை, கள்ளின் கொடுமை, பொய்யின் தீமை, களவின் தீமை என 5 வகையான அந்த தீய குணங்கள் இப்பொழுதும் பௌத்த மதத்திலே கூறப்பட்டிருக்கின்ற இந்த 5 வகையான தீய குணங்களை போதிக்கின்றாள். இவை மனிதர்களுக்கு கூடாது, இவையெல்லாம் விட்டுவிட வேண்டியவை. காமம், கொலை, கள், பொய், களவு என்று சொல்லி அவள் போதனைகளை செய்து கொண்டு அத்துடன் பசியையும் போக்கிக் கொண்டிருக்கிறாள் அந்த அக்ஷய பாத்திரம் மூலம். அறவண அடிகளும் அந்த அரசிக்கு தனது போதனைகளை சொல்லி அத்தோடு மணிமேகலைக்கும் ஆதரவாக இருக்கின்றார். இவ்வாறாக தான தர்மங்களை செய்து கொண்டு அங்கிருந்து விடுதலை பெற்றவளாக மணிமேகலை சாவக நாட்டை சென்றடைகின்றாள். இவ்வாறாக சாவக நாட்டை சென்றடைந்த மணிமேகலை அங்கே புண்ணியரசனை சந்திக்கிறாள். இந்த புண்ணியரசன் யாரென்று சொன்னால் முற்பிறவியிலே ஆபுத்திரனாக பிறந்து இறந்தான் அல்லவா? அதாவது அந்த அக்ஷயபாத்திரத்தை கோமுகி தடாகத்தில் வீசி எறிந்துவிட்டு அந்த ஆபுத்திரன் அந்த இடத்திலே உயிர் துறக்கின்றான். அந்த ஆபுத்திரன் புண்ணியரசன் என்ற பெயரோடு பிறந்திருந்தான். அவனை சாவக நாட்டில் சந்தித்து அவனுக்கு அவனுடைய முன் வரலாறு தெரிய வேண்டுமென்றால் மணிபல்லவ தீவிலே சென்று அறியலாம் என்று கூறி அவனை அழைத்து கொண்டு மணிபல்லவ தீவை அடைகிறான். மணிபல்லவ தீவிலே மணிமேகலா தெய்வம் புண்ணியரசனுக்கு அவனுடைய முன் பிறவி கதைகளையெல்லாம் உணர்த்தி, அதே நேரம் இந்த மணிமேகலா தெய்வமானவள் என்ன செய்கின்றாள் என்று சொன்னால், ஒரு காலத்திலே கோவலனுடைய, அதாவது மணிமேகலுடைய அப்பா மாதவிக்கு காதலனாக இருந்தவர். அவருடைய முன்னோர் ஒருவர் கடலிலே தத்தளித்திருக்கும் பொழுது மணிமேகலை தெய்வம்தான் கடலிலே காப்பாற்றி அவரை கரை சேர்த்திருந்தது. அது பற்றிய செய்திகளை அறிய வேண்டுமென்றால் நீங்கள் எல்லோரும், அதாவது புண்ணியரசனும் மணிமேகலையும் வஞ்சி செல்ல வேண்டும் என்று சொல்லி வஞ்சி மாநகருக்கு செல்லுமாறு கூறுகின்றது தீவதிலகை என்கின்ற அதே தேவதை காவல் தெய்வம். அதனால் இருவரும் வஞ்சி மாநகரம் செல்கின்றனர். வஞ்சி மாநகரத்துக்கு சென்ற மணிமேகலை அங்கே சமய கணக்கராகிய அளவைவாதி, சைவவாதி, பிரமவாதி, வைணவவாதி, வேதவாதி, ஆசீவகவாதி, நிகண்டவாதி, சாங்கியவாதி, வைசேடிகவாதி, பூதவாதி ஆகிய பலரும் தம் தம் சமயத்தின் நுண்பொருட்களை உரைக்க கேட்டு அறிந்து கொள்கின்றாள். அறிஞர் குலாத்திலிருந்து அவள் கற்றுக்கொள்கின்றாள். அதனை அறிந்து கொண்டும் அவளுடைய மனம் அமைதி பெறாமையால் அவள் காஞ்சி மாநகரத்துக்கு செல்கின்றாள். அங்கு அறவண அடிகளை மீண்டும் சந்தித்து இந்த அறவண அடிகள் அவளுடைய வாழ்க்கை முழுவதுமே பின்தொடர்ந்து வந்து கொண்டிருக்கின்றார். இவ்வாறு அறவண அடிகளிடமிருந்து ஞானத்தை பெற்றுக்கொண்ட மணிமேகலை தன் பிறப்பின் குற்றங்கள் எல்லாம் நீங்குக என்று கூறியவளாக தவத்திலே, தியானத்திலே, விரதத்திலே ஈடுபடுகின்றாள். இத்தோடு மணிமேகலை என்ற அந்த காவியம் முற்றுப்பெறுகின்றது.
இப்பொழுது மாதவிக்கும் மணிமேகலைக்கும் இடையிலான தொடர்புகளை பார்க்க போனால் மாதவியின் வளர்ப்பின் தரத்தை மணிமேகலையினுடைய கதையிலிருந்து நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அதைத்தான் நான் முன்பிருந்தே கூறியிருந்தேன். மாதவி என்பவள் மணிமேகலையை கண்ணகியினுடைய மகள் என்று கூறியிருந்தாள். அத்தோடு தாய் சொல்லை தட்டாமல் நடக்கின்ற அந்த பணிவை கற்றுக் கொடுத்திருந்தாள். அதன்படி மணிமேகலை ஒரு சிறந்த மகளாக இருந்தாள். அது மட்டுமின்றி பெரியோர்கள் மூத்தோர்கள் அவர்களை எவ்வாறு மதிப்பது மற்றும் தான் கொண்ட கொள்கை, அதாவது பௌத்த துறவியாக பெண் துறவியாக இருக்க வேண்டும் என்கின்ற அந்த கொள்கையிலிருந்து மனம் மாறாமல் இறுதி வரை இருப்பதற்கான தரத்தை மணிமேகலைக்கு கொடுத்தவள் மாதவி. அவளும் ஒரு பௌத்த துறவியாக இருந்தாள். அதே நேரம் தன்னுடைய மகளையும் நெறிப்படுத்தினாள். இந்த வகையிலே மாதவி யார் என்ற இந்த பகுதியை நாங்கள் நிறைவுக்கு கொண்டு வர விரும்புகின்றோம். அடுத்து இன்னும் ஒரு காணொளியிலே இன்னும் பல செய்திகளை உங்களுக்கு தர விரும்புகின்றேன். அடுத்ததாக கண்ணகி பற்றிய செய்தியை நான் இன்னொரு தொடரிலே உங்களிடம் பகிர்ந்து கொள்ள இருக்கின்றேன். கண்ணகி வழிபாடு மட்டக்களப்பு மாவட்டத்திலே எவ்வளவு அழகாக மேற்கொள்ளப்படுகின்றது என்ற செய்திகளையும், இலங்கையிலே கண்ணகியினுடைய வழிபாட்டு தலங்கள் எங்கெங்கெல்லாம் இருக்கின்றன என்பதனையும் உங்களிடம் நான் பகிர்ந்து கொள்ள இருக்கிறேன். அதனால் அடுத்த தொடராக கண்ணகி பற்றிய தொடர் அமையும் என்று மகிழ்ச்சியுடன் உங்களுடன் கூடிக்கொண்டு விடைபெற்றுக் கொள்கின்றேன்.